அம்மா, யார் வந்திருக்காங்க பாரு.
வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்குமா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
என் தங்க தான் என் உயிர், என் உலகமே அதுதான். அது சிரிச்சாதான் நானும் சிரிப்பேன். அது அழுதா ஐயோ என்னால தாங்கவே முடியாது.
எங்கனே நல்லா இருக்கிறது.
ஏம்மா என்னாச்சு, என்ன பண்றாங்க?
கஷ்டப்பட்டு வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆந்து சோர்ந்து உட்கார்ந்தா அப்பதான் வெளியே போயிட்டு ஃப்ரெண்டு சொந்தக்காரன் அப்படின்னு எவனையாவது உள்ள கூட்டிட்டு வராரு. டீய போடு, காஃபிய போடு, ஜூஸ போடு, சோத்த போடுன்ட்டு. இவருக்கு தான் அறிவு இல்ல, கூட வர நாய்ங்களுக்கு கூட அறிவு இருக்க மாட்டேங்குது.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சரிண்ணா, அதெல்லாம் விடுங்க. நீங்க என்ன சாப்பிடுறீங்க? ஜூஸா காஃபியா?
இல்லம்மா பரவாயில்லம்மா, நான் வெளியே சாப்பிட்டு வந்துட்டேம்மா.
சரிண்ணா, ஓகேண்ணா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது. செவ்வானம் மின்னல் வெட்டி மண் மீது வீழாது. காவேரி தாய் மடியில் வாழ்ந்த பிள்ளையடி.